Hi friends, இன்றைக்கி நம்ம முட்டை கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. பாருங்கள், முட்டை இந்த மாதிரி எடுத்து நல்லா ரொம்ப வேக்காடு விடாமல் பாதி வேக்காட்டில் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது பார்த்துக்கலாம். தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், கம்மியாக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம், சோம்பு எடுத்திருக்கேன். பாருங்கள், கிராம்பு ஒரு நாலே நாலு கிராம்பு மட்டும் எடுத்துருக்கிறேன். இது வந்து சிக்கன் மசாலா, வரமிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துருக்கேன். இது வந்து முட்டை மசாலா, கடுகு உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். பட்டை, ஜீரகம் சேர்த்துக்கலாம், கிராம்பு, சோம்பு எடுத்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ பிளைன் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயை வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கோங்க, உப்பு. முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். முட்டை வெடிக்கும், கொஞ்சம் பார்த்து செய்யணும். இந்த மாதிரி நல்லா பரட்டி விடுங்க. நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், முட்டை இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி முட்டை நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கோங்க.
மஞ்சள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். முட்டை மசாலா எடுத்துக்கலாம். தனியா பொடி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். வரமிளகாத்தூள் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அது இது நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வருது. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி பெரட்டி விடுங்க. இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி பெரட்டி விடுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. டேஸ்டியான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.